நமஸ்தே. ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவானின் அற்புதம். நான் மேகாலயாவை சேர்ந்த ஆராத்ரிகா தேப். 2 மாதங்களாக நான் மிகவும் சோர்வாகவும் மரத்து போனதைப் போலவும் உணர்ந்தேன். எனக்கு மிகவும் அதிக மன அழுத்தம் மற்றும் வேதனை நிறைந்த பணிச்சூழல் உள்ளது. எனவே அதுதான் காரணம் என்று கருதி அதை சரிபார்க்கவில்லை. நான் தீட்சை எடுத்துக்கொண்டு என் அன்பான ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானை எனக்கு வலிமை அளித்து ஆரோக்கியமாக இருக்க அருள் புரியுமாறு பிரார்த்தனை செய்தேன். இறுதியில் என் கைகளும் கால்களும் மரத்து போக ஆரம்பித்தன. இரவில் என் கால்களில் மிகவும் விசித்திரமான உணர்வுகளை உணர்ந்தேன். இதன் காரணமாக ஒரு வாரம் தூங்க முடியவில்லை. என் உடல்நிலை மிகவும் மோசமாகி இறுதியாக மருத்துவரிடம் சென்றேன். அவர் எனக்கு பல சோதனைகளை வழங்கினார். நான் அவருக்கு அறிக்கைகளை காட்டிய போது அவர் அதிர்ச்சியடைந்தார். நான் கடுமையான இரத்த சோகையால் பாதிக்கப்பட்டு மயக்கமடையாமல் இருப்பது ஒரு அதிசயம் என்று அவர் கூறினார். அவர் எனக்கு உடனடியாக இரும்பு சத்து ஊசி போட சொன்னார். என் உடல் நலத்தை நானே கவனித்துக் கொள்ள முடியாத போது எப்போதும் என்னை கவனித்துக் கொண்டதற்காக என் அன்பான ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானுக்கு நான் மிகவும் நன்றியுள்ளவளாக இருக்கிறேன். என் தெய்வீக பெற்றோர் எப்போதும் என்னை கவனித்துக் கொள்கிறார்கள். சரியான நேரத்தில் எனக்கு சரியான உதவி அளிக்கிறார்கள். மிக்க நன்றி என் அன்பான ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான்.